தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். கனமழையின் காரணமாக உப்பனாறு வாய்க்காலை பார்வையிட வந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி, அந்த வழியாக வெள்ளப்பகுதியை பார்வையிட வந்த முதலமைச்சர் Rangaswamy சட்டமன்ற உறுப்பினரிடம் உப்பனாறு வாய்க்காலை பற்றியும் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதியை பற்றி விசாரித்தார். மேலும் இரவு நேரங்களில் வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சட்டமன்ற உறுப்பினருடன் உருளையன்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் கார்த்திகேயன் மற்றும் காவல் ஆய்வாளர் ரமேஷ் ஆகியோர் வெள்ள பாதுகாப்பு நடவடிக்கையாக அருகில் உள்ள பகுதிகளில் மழைநீர் பாதிப்பு உள்ளதா என்று சட்டமன்ற உறுப்பினருடன் பார்வையிட்டனர்.
இங்கே தான் வந்துட்டு போனாங்க. இந்த அருணை நகரில் தண்ணி ஏறி போய் அந்த மோட்டர் வச்சுருக்காங்க. அப்புறம் அது சரி பண்ணி ஓட்டுறாங்க. இங்கே தான் அந்த இன்னும் அந்த
மாற்றிடும்,
அதான் அதான்
மாற்றிக்கிட்டா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்காது.
அதான் அந்த திடீர்னு திடீர்னு நகரில் தண்ணி ஏறி போச்சு இல்லை சார்? நீங்கள் தான் சொன்னீங்க.
திடீர்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது.
ஆ அதான் சார், அதான் இந்த தண்ணி இது இங்கே, அதாவது ஆட்டுப்பட்டிலாம் இங்கே தண்ணி இறங்கி நல்லா போகுது, தண்ணி ஸ்பீடாக போகுது.
திடீர்னு கொஞ்சம் ஏறி ஏறி தண்ணி ஊற்றி பாரு.
இங்கே மட்டும் அப்படியே அந்த கட்டுமானத்தோட ரொப்பி நிற்குது அப்படியே.
தருண் இங்கே வாண்ணா, ஏன்டா வாண்ணா.
மாற்றி
அது பிக்சர் பிக்சர் அதான் சரி, நீங்கள் இது வந்து உயரமாக கட்டினாங்க, இந்த அளவுக்கு தண்ணி வடியாது.
தண்ணி மாற்றி கொடுத்து ஆமாம் சார், நான் இந்த மாதிரி
என்ன அது கட்டுமானம் உயரமா உயரமா போய் அப்படி போய் அந்த இதுல நம்ம அம்பேத்கர் சாலை இருக்கு இல்லையா, அது வரைக்கும் போய் இறங்கிருக்கலாம் அந்த பேசாம. இது என்ன ஆயிடுச்சு, இது வந்து இறக்கணுன்றதுக்கோசம் டவுனாவே கட்டிட்டு இது ஏதோ இந்த ஆத்த பெட்டாம் கட்டி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஒன்றுமே தெரியும்.
ஆமாம்,
இது
பெட்டாம் பெட்டாம் கட்டுறதுக்கு இதை உப்பாத்து அடிச்சிட்டாங்க. அதனால தண்ணி ஏறி
லைட் அடிக்குதுல, ஃப்ளாஷ்
ஃப்ளாஷ் பண்ணிடுங்களா?
பாருங்க, ரவையாவது அந்த கேப்
போட்டுருவா.
ஆ, ஃப்ளாஷ்
இன்னும் தண்ணி எடுத்து வச்சுக்க அந்த கட்டுமானத்தை ரொம்பிக்கின்னு போகும் தண்ணி வந்துதான்.
ஒரு அடி தான் சார், ஒன்றரை அடி தான், ஒன்றரை அடி ஏறிச்சுனா போதும்.
அப்ப இது எப்படி தண்ணி எப்படி நம்ம ஊர் உள்ள ஏறாம இருக்கும்? இது ஏதோ தவறான கட்டுமானத்தை நம்ம தள்ள கட்டிட்டு இப்போ நான் அவசரப்பட்டு கிடக்குறேன். யார்
ஆ நூறுண்ணா, ஒன்றுமே தெரியல.
பார்த்து பிரபு
தமிழண்ணா கொஞ்சம் நூறுண்ணா.
இதெல்லாம்
நான் சொன்னேன், நம்ம தண்ணி
ஸ்லோ பாரு, ஸ்லோ பாரு.
எங்க வழி வழி இல்லை வரத்துக்கு கடையில்
பார்த்து
போன வேணா கூட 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 போண்ணா.
அது
என்ன ஒன்று இதான் என்ன என்ன காலி பண்ணிட்டு
அந்த தண்ணி சார், நம்ம தண்ணி.
கொரப்பட
தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. அதிகபட்சமாக திருக்கனூரில் இருபத்தொன்பது மில்லிமீட்டர், Puducherry யில் பதினேழு மில்லிமீட்டர் மழை பெய்தது. கனமழையில் ஈசிஆர் சாலை, கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர், காமராஜர் சாலை, சக்தி நகர், திருவள்ளுவர் சாலை, ராஜீவ்காந்தி சந்திப்பு, இந்திரா காந்தி சந்திப்பு, தேங்காய்த்திட்டு போன்ற பகுதிகளில் மழைநீர் வெளியேற முடியாமல் தேங்கி நின்றது. பொதுப்பணித்துறை மூலம் கடந்த ஓராண்டாக அனைத்து வாய்க்கால்களும் சீரமைக்கும் பணி நடந்து வருவதால் ஓரளவிற்கு நகர சாலைகளில் மழைநீர் வேகமாக வடிகிறது. நகராட்சி ஆணையர் கந்தசாமி நகரின் முக்கிய பகுதிகளான காந்தி வீதி, புஸ்ஸி வீதி, மிஷன் வீதி, உருளையன்பேட்டை தொகுதி குபேர் நகர், தேங்காய்த்திட்டு, நேரு நகர், நெல்லித்தோப்பு, காராமணிக்குப்பம், உப்பளம், வானரப்பேட்டை, புதிய பேருந்து நிலையம் போன்ற பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். மழை தொடர்பாக Puducherry மேரி கட்டிடத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது.
ஐயோ ஐயோ ஐயோ, பலத்த மழை Puducherry யில், பலத்த மழை. ஆ.
வடகிழக்கு பருவமழை காரணமாக Puducherry நகரம் மற்றும் கிராமப் பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் கிராமப் பகுதிகளில் உள்ள வயல்வெளிகளில் மழைநீர் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கரிக்கலாம்பாக்கம் மற்றும் பாகூர் பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் மழைநீர் தேங்கியதால் பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே மழைநீர் வடிகால் வாய்க்காலை தூர்வார வேண்டும் என்று பலமுறை அரசிடம் கோரிக்கை வைத்தும் அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்கால் மழைநீர் வடிகாலை சரிவர தூர்வாரப்படவில்லை என்று கூறிய விவசாயிகள் வரும் மழை காலத்திற்குள் உடனடியாக தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் மழை நீரால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த வாவாத்துல இந்த கவர்மெண்ட் உடனடியாக எங்களுக்கு பைப் போட்டு இந்த வடிகால் தண்ணி வாங்கினா முதலமைச்சருக்கும் இந்த கவர்னருக்கும் இந்த அரசாங்கத்துல வேலை செய்யற அதிகாரிக்கும் நிம்மா கொடுக்கணும். வாங்க, என்கிட்ட இருக்குது எல்லாமே, எனக்கு பயிர் இருக்குது என்கிட்ட, நான் காட்டுறேன். இந்த பீட்டர் மினிஸ்டர் செய்யணும், முதலமைச்சரும் செய்யணும், விவசாய மந்திரி இதை கிட்ட இருந்து பார்த்து எங்களுக்கு உடனடியா எங்களுக்கு நீதி கிடைக்கணும். உடனடியாக அந்த அதிகாரிக்கு நிமா கொடுக்கணும், ஆவணம் செய்யணும், நிமா கொடுக்கணும், வந்து பார்க்கணும். உடனடியாக முதலமைச்சர் தலையிட்டு எங்களுக்கு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிட்டத்தட்ட இரநூறு ஏக்கர் நிலங்குது. இரநூறு ஏக்கர் ஒரு மணி நேரத்துல பாதிக்குது. இன்னும் கொரோனா நாங்க என்ன பண்ணுவோம்? இன்னும் கார்த்திகை மாசம் இருக்குது. இந்த கார்த்திகை மாசத்துல பயிர் என்ன பண்ணுவோம்? என் பொட்டாட்டி பண்ண நேரத்தில் நிற்கும். இந்த கவர்மெண்ட் உடனடியாக எங்களுக்கு என்ன ஆவணம் பண்ணுமோ உடனே செய்யுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Puducherry யில் இரவு பெய்த கனமழையின் காரணமாக உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட உப்பனாறு வாய்க்காலுக்கு அருகில் உள்ள தாழ்வான பகுதிகள் வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டன. கோவிந்த சாலை, குபேர் நகர், கல்வி பங்களா, அந்தோணியார் கோவில் வீதி உள்ளிட்ட பல இடங்களில் மழைநீர் தேங்கியிருந்தது. இதனையடுத்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி அந்த பகுதிகளில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது Puducherry நகராட்சி ஆணையர் கந்தசாமி, பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவு செயற்பொறியாளர் வாசு, நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் நமச்சிவாயம் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தின் பிரமுகர்கள் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இன்னைக்கு சொல்லுங்கிறேன், நான் அன்னையிலேருந்து சொல்லுங்கிறேன். இந்த பையன் ஒரு தம்பி இங்கே என்கிட்ட அன்றைக்கே சொல்லிட்டாரு. நான் அன்றைக்கி ட்ரைனேஜ் சிஸ்டம் சரி பண்ண சொல்லிட்டு அன்றைக்கி ட்ரைனேஜ் சிஸ்டம் போய் எல்லாம் ஏற்றுன்னு ஒரே கசம் முசம் கசம் முசம். நீங்க என்ன மேனேஜர்னா நீங்க ஒன் ஹவர் சரி பண்ண ஒரு வாரமா இங்கே அவசரப்பட்டு மக்கள் என்ன சொல்றது? மனசாட்சி இல்லாத வேலை செய்றீங்க. இவங்க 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 காவல்துறை ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் இருப்பார், சிவான்னு சொல்லிட்டு.
கடலூர் மாவட்டம் முழுவதும் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக நகரின் பல பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக கடலூர் மாநகராட்சிக்குட்பட்ட புதிய பேருந்து நிலையம் பகுதியில் மழைநீர் பெருகி வெள்ளம் போல் ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடுமையான சிரமத்தை எதிர்கொண்டனர். அதேபோல் திருப்பாப்புலியூர் நோக்கி செல்லும் சுரங்கப்பாதை மற்றும் தரைப்பாலம் பகுதியில் மழைநீர் அதிக அளவில் தேங்கியிருப்பதால் காவல்துறை வாகனங்களை உள்ளே அனுமதிக்காமல் தற்காலிகமாக போக்குவரத்தை தடை செய்தது. மழைநீர் மின் மோட்டார்களின் உதவியுடன் இரவு முழுவதும் வெளியேற்றும் பணியில் பொதுப்பணித்துறை மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். மாவட்டத்தின் பல இடங்களில் மழை நீடித்துள்ள நிலையில் பொதுமக்கள் தேவையில்லாமல் வீடுகளில் இருந்து வெளியே வராமல் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழகம் மற்றும் Puducherry யில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் கடந்த சில நாட்களாக Puducherry மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது. தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இது மேலும் வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தொடர்ந்து Puducherry மீனவர்கள் கடலுக்குள் செல்லாமல் தங்கள் படகுகளை தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். காரைக்காலிற்கும் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு மண்டலமாக உருவாக வாய்ப்புள்ளதால் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்குள் செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
மேலும் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவர்களும் உடனே கரைக்கு திரும்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர். Puducherry யில் பெய்த கனமழையின் காரணமாக உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அருந்ததிபுரம் பகுதியில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி அருந்ததிபுரம் பகுதிக்கு சென்று மழையால் பாதிக்கப்பட்ட பகுதியை நேரில் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு வெள்ள நீர் வடிகால் வாய்க்கால்களின் நிலையை பரிசோதித்தனர். அத்துடன் மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தின் அருந்ததிபுரம் இளைஞர்கள் குழுவாகவும் இணைந்து மழைநீர் வெளியேற்றும் பணிகளில் ஈடுபட்டனர்.
சரணே, கார்ல ரெயின் கோட் இருக்கும் பாரு, எத்தனா போ. இருக்குதா பாரு, போ.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் வெள்ள நீர் பெருகி பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இந்த நிலையை நேரில் கண்காணிக்க பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இரவு நேரங்களிலும் மக்களோடு நேரடியாக இணைந்து தொகுதி முழுவதும் களத்திற்கு சென்று மழைநீர் வெளியேற்ற பணிகளில் முன்னிலை வகித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட இடங்களில் தேங்கியுள்ள மழைநீரை பரிசோதித்து வாய்க்காலில் உள்ள அடைப்புகளை அகற்றும் பணிகளை கவனித்து தண்ணீர் வெளியேறும் வழிகளை ஏற்பாடு செய்தார். விழுப்புரம் மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் காவலர் வீரவணக்க நாள் பணியின் போது உயிர் தியாகம் செய்த வீரமரணம் அடைந்த காவலர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக காவலர் நினைவு தூணிற்கு மலர் வளையம் வைத்து இருபத்தோரு குண்டுகள் முழங்க அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் சரக காவல்துறை துணை தலைவர் உமா, விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் இளமுருகன், துணை காவல் கண்காணிப்பாளர் ஞானவேல், ஊர்காவல் படை மண்டல தளபதி நத்தர்ஷா மற்றும் காவல் ஆய்வாளர்கள், காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டு கடந்த ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தமிழ்நாட்டில் இரண்டு காவல் உதவி ஆய்வாளர்கள், இரண்டு சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர்கள், இரண்டு தலைமை காவலர்கள் உட்பட இந்தியாவில் நூற்று தொன்னூற்றோரு காவலர்கள் பணியின் போது உயிர்த்தியாகம் செய்து வீரமரணம் அடைந்தவர்களுக்கு இருபத்தோரு குண்டுகள் முழங்க அஞ்சலி செலுத்தினர்.
Puducherry யில் கனமழை காரணமாக காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைசாவடி உள்ளிட்ட மீனவ கிராமங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. இதனிடையே அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் கவுண்டர் பாதிக்கப்பட்ட மீனவர் கிராமங்களை பார்வையிட்டு அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுமாறு தனது ஆதரவாளர்களுக்கு உத்தரவிட்டார். ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் இதே நிலை தொடர்வதாகவும் கடந்த பத்து வருடங்களாக அதிகாரத்தில் இருப்பவர்கள் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிடுவதுடன் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என மீனவர்கள் அவரிடம் வருத்தம் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கணபதி செட்டிக்குளம் கங்கையம்மன் கோவில் எதிரில் உள்ள குளத்தின் கரை உடைந்த நிலையில் அதனை சரி செய்யும் பணியினை பார்வையிட்டார். ஆய்வின் போது அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிர்வாகிகள், தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உடனிருந்தனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் சி என் பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட புத்திரன்குப்பம் பகுதியில் உள்ள ஏரி கனமழையால் நிரம்பி வழிந்ததுடன் நீர்மட்டம் அதிகரித்ததால் ஏரிக்கரை உடைப்பு ஏற்பட்டது. இதன் விளைவாக அருந்ததியர் சாத்திப்பட்டு சாலை வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். வெள்ள நீர் ஊருக்குள் பெருகி ஓடுவதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் நடைபாதை பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். அம்பேத்கர் காலனி, மழவராயநல்லூர், பட்டீஸ்வரம், கொஞ்சிக்குப்பம், கொட்டிக்கோணக்குப்பம், சாத்திப்பட்டு ஆகிய பகுதிகள் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ளன. பொதுமக்கள் தற்போது பண்ருட்டி வழியாக செல்ல வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் ஏரி உடைந்துள்ள நிலையில் வெள்ள நீர் ஓட்டம் அதிகரித்துள்ளதால் மக்கள் தங்கள் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளுமாறு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதேவேளை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ள பகுதிகளில் பொதுமக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறு கிராம நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. Puducherry யில் இரவு பெய்த கனமழையால் பல தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கி நின்றது. இதன் விளைவாக நூறடி சாலையில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் பெருமளவில் தேங்கியுள்ளது. மழைநீரை மோட்டார் மூலம் வெளியேற்றும் பணியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மழைநீர் முழுமையாக வெளியேற்றப்பட்ட பிறகு சுரங்கப்பாதை வழியாக போக்குவரத்து மீண்டும் தொடங்கப்படும் என பொதுப்பணித்துறை தெரிவித்துள்ளது.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜான்குமார் நகரில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக தெருக்களில் செம்மண் கொட்டப்பட்டிருந்தது. ஆனால் செம்மண் சாலைகள் சரியாக அமைக்கப்படாததால் மழைநீர் தேங்கி சாலைகள் சேதமடைந்து பொதுமக்கள் வெளியே செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மழைநீர் காரணமாக கடந்த வாரம் எந்தவித வாகனங்களும் நகருக்குள் நுழைய முடியவில்லை. இதில் கேஸ் வாகனங்கள், குப்பை வண்டிகள் மற்றும் பால் வண்டிகள், பள்ளி குழந்தைகள் ஆட்டோ செல்ல முடியாமல் வாகனத்தில் தொலைதூர பயணம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த பதினைந்து தினங்களுக்கு முன் தற்போதுள்ள சட்டமன்ற உறுப்பினர் ஸ்தாபனை திட்டப்படி சாலை அமைக்க வேண்டிய பூஜை நிகழ்ச்சி செய்திருந்தாலும் இதுவரை எந்தவித வேலைப்பாடும் செய்யப்படவில்லை. இதற்காக சங்கம் மூலம் நகராட்சி இன்ஜினியரை தொடர்பு கொண்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் நகரில் மின்சார வசதி சரிவர செய்யப்படவில்லை. இரண்டு மாதங்களாக துண்டிப்பு அதிகம். தெருக்களில் கம்ப விளக்குகள் சரியாக எரிவதில்லை. இதனால் இரவு நேரங்களில் திருடர்கள் மற்றும் நாய்களின் தொல்லை அதிகரித்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. சங்கம் மற்றும் பொதுமக்கள் இதை கருத்தில் கொண்டு நகராட்சி அலுவலகம் முன் போராட்டம் நடத்த தீர்மானித்துள்ளதாகவும் இப்பகுதி மக்கள் தேர்தல் நேரத்தில் முழு நகருக்கும் சட்டமன்ற தேர்தலை நிராகரிக்க தயார் என அறிவித்துள்ளனர்.
இந்தியாவில் மேப்ல இருக்கா இல்லையான்னு தெரியல.
அத்திப்பட்டி
பாண்டிச்சேரி அத்திப்பட்டி மாதிரி இருக்குது இது. இந்த ஊர் வந்து எப்படி இருக்குதுன்னு இப்போ நீங்க பாருங்க. பாண்டிச்சேரி டவுனு ஒழுகுற கொம்யூ முனிசிபாலிட்டியில பக்கத்துல இருக்கிற இடம் இது ஜான்குமார் நகர்.
ஞான்குமார் நகர் யாரும் வர முடியல, போக முடியல.
அது எந்த விட சௌகரியம் கிடையாது, ரோடு கிடையாது, வாய்க்கால் வசதி கிடையாது, ட்ரைனேஜ் போக முடியாது.
பாதியிலே நிற்கும்.
அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஓட்ட ரோட்ல பாதியில.
விளக்கு கூட லைட்டு கூட சரியா எரியறது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஏழு எட்டு தடவை நின்று போச்சுங்க. இந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கொஞ்சம் அதிகாரிகள் கொஞ்சம் கவனத்துல எடுத்து இதை வந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும்.
தீபாவளி பண்டிகை முடிந்ததைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை நோக்கி செல்லும் வாகனங்கள் அதிக அளவில் தேசிய நெடுஞ்சாலையில் திரண்டன. விழுப்புரம் மாவட்டத்தில் எழுபத்தேழு கிலோமீட்டர் தூரம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை வழியாக Arasur, Iruvelpattu, Annamalai bypass junction, Pappanapattu, Vikravandi ஆகிய ஐந்து முக்கிய இடங்களில் மேம்பால பணிகள் நடைபெற்று வந்தன. இதற்கிடையில் கனமழையும் பெய்ததால் சாலைகள் சில இடங்களில் சேதமடைந்து போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினர் ஒருங்கிணைப்புடன் செயல்பட்டு கனரக வாகனங்களை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து மாற்றுப்பாதைக்கு மாற்றி பொதுமக்கள் பாதுகாப்பாகவும் நெரிசலின்றியும் பயணம் செய்ய ஏதுவாக மொத்தம் ஐம்பதாயிரத்து நானூற்று பத்து வாகனங்கள் ஜிஎஸ்டி சாலையின் வழியாக சென்னை நோக்கி எந்தவித போக்குவரத்து நெரிசலும் இல்லாமல் சென்றன. கொட்டும் மழையிலும் அயராது பணிபுரிந்த விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினரின் அர்ப்பணிப்பு பணியை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.
Puducherry யில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் இரவு மாநிலம் முழுவதும் கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதியில் நீர் தேங்கி காணப்பட்டது. இதனை அறிந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஜேசிபி இயந்திரம் மூலம் அதிகாரிகளுடன் அப்பகுதி முழுவதும் சரி செய்தார். மேலும் இந்த ஆய்வின் போது துறை அதிகாரிகள், பொதுமக்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
புதுவை மாநிலம் பயன்படுத்திய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசனை நல சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு தீபாவளி நிகழ்ச்சி மற்றும் ஆண்டு விழாவின் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா தனியார் மஹால் வில்லியனூர் பைபாஸ் சாலை இடத்தில் தலைவர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செயலாளர் திருநாவுக்கரசு செய்திருந்தார். பொருளாளர் முருகன் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு விருந்து உபசரித்து ஏற்பாடுகளை செய்திருந்தார். துணை செயலாளர் பார்த்திபன், துணை பொருளாளர் சரவணன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை வரவேற்றனர். விழாவிற்கு வடக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் ரகுநாயகம், சென்னை உயர்நீதிமன்ற Puducherry அரசின் கூடுதல் அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி மற்றும் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். சங்க உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சிறப்பாக செயல்பட்ட தலைவர் வேல்முருகன், செயலாளர் திருநாவுக்கரசு, பொருளாளர் முருகனுக்கு சிறப்பு விருந்தினர்கள், சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழுப்புரம் வானூர் தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு ஸ்ரீ சுயம்புபூத காளியம்பாள் திருக்கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரமேந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக அச்சரப்பாக்கம் ஸ்ரீதர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பழங்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனையும் மற்றும் கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் சிவா தலைமையில் பக்தர்கள் செய்திருந்தனர். இதில் உபயதாரர் திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர், ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முத்துவேல், சிவகுமார், ஏழுமலை, ஐயப்பன், வினோத்குமார், விஜய், ஆனந்த், ஜெயச்சந்திரன், ராஜகுரு, பாண்டியன், பூக்கடை வெற்றிவேல், முத்து, வெங்கடேசன், கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.